ஒரு கிராமத்தில் ராமசாமி என்பவர் வாழ்ந்து வந்தார் அவர் வீட்டு தோட்டத்தில் ஒரு முருங்கை மரமும் இருந்தது வாரம் ஒரு முறை முருங்கை காய்களை பறித்து பையில் நிரப்பி தோளில் வைத்துக்கொண்டு கொண்டு ஒன்பது கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கும் டவுன் வரை நடந்து சென்று ரெகுலராக ஒரு மளிகை கடையில் விற்றுவிட்டு வருவது வழக்கம் முருங்கைக்காயை கொடுத்துவிட்டு அதற்கு பதிலாக அரிசி பருப்பு சர்க்கரை போன்ற வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி வருவார் ராமசாமி கொண்டு வரும் முருங்கைக்காயின் சுவை அந்த பகுதி மக்களிடையே மிகவும் பிரபலம் இதை பயன்படுத்தி மற்ற முருங்கைக்காயோடு கலந்து மளிகை கடைக்காரரும் நல்ல வியாபாரம் பார்த்து வந்தார் நல்ல லாபமும் அவருக்கு கிடைத்தது சம்பாதித்து வந்தார் பல வருடமாக ராமசாமி முருங்கைக்காய் கொண்டு வருவதால் மளிகை கடைக்காரர் அதை எடை போட்டு பார்ப்பதும் இல்லை ராமசாமி சொல்லுகிற எடையை அப்படியே நம்பி அதற்கு ஈடாக மளிகை பொருட்களையும் கொடுத்து அனுப்புவார் காரணம் ராமசாமியின் நேர்மையும் நாணயமும் எல்லோரும் அறிந்தது ஒரு நாள் ராமசாமி பத்து கிலோ முருங்கைக்காயை கொடுத்துவிட்டு அதற்கான பொருட்களையும் வாங்கி சென்றார் சிறிது நேரத்திலேயே பத்து கிலோ முருங்கைக்காய் மொத்தமாக வேண்டும் என்று ஒரு சமையல்காரர் வந்து கேட்க அவருக்காக மளிகை கடைக்காரர் எடை போட அதில் ஒன்பது கிலோ மட்டுமே இருந்தது அன்று முழுவதுமே மளிகைக்காரருக்கு தூக்கமே வரவில்லை ராமசாமி மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தோம் இவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோக்கத்தை செய்துவிட்டாரே இத்தனை வருடங்களாக இப்படி முட்டாள்தனமாக எடை குறைவான முருங்கைக்காயை வாங்கி ஏமாந்து விட்டோமே அடுத்த முறை ராமசாமி வந்தால் சும்மா விடக்கூடாது என்று கடும் கோபத்திலும் இருந்தார் நான்கு நாட்கள் கழித்து ராமசாமி மிகவும் சந்தோஷமாக வந்தார் நல்ல விளைச்சல் என்பதால் நிறைய கொண்டு வந்திருந்தார் கையும் களவுமாக பிடிக்க வேண்டும் என்று எத்தனை கிலோ என்று மளிகை கடைக்காரர் கேட்க பத்து கிலோ என்றார் ராமசாமி அவர் முன்னாலேயே எடை போட்டு பார்க்க ஒன்பது கிலோ தான் இருந்தது வந்த கோபத்தில் மளிகை கடைக்காரரை பலார் பலார் என்று ராமசாமியின் கன்னத்தில் அறைந்தார் இத்தனை வருஷமாக இப்படிதான் ஏமாத்திட்டு இருக்கியா கிராமத்துக்காரன் கிராமத்துக்காரங்க ஏமாத்த மாட்டாங்கன்னு நம்பிதானே எடை போடாம அப்படியே வாங்கினேன் இப்படி துரோகம் பண்ணிட்டே சி என்னை துப்ப நிலை குலைந்து போன ராமசாமி ஐயா என்னை மன்னிச்சிடுங்க நான் ரொம்ப ஏழை இடக்கல்ல கூட வாங்குற அளவுக்கு எங்கிட்ட காசு இல்லைங்க ஒவ்வொரு முறையும் நீங்க கொடுக்கிற ஒரு கிலோ பருப்ப ஒரு தட்டுலையும் இன்னொரு தட்டுல முருங்கக்காயையும் வச்சுதான் நான் எடை போட்டு கொண்டு வருவேன் இதை தவிர வேறு எதுவுமே தெரியாதுங்க ஐயா என்று காலை பிடித்து மளிகை கடருக்கு மளிகை கடைக்காரருக்கு செருப்பால் அடித்தது போல இருந்தது தான் செய்த துரோகம் தனக்கே வந்ததை உணர்ந்தார் இத்தனை வருடங்களாக ராமசாமியை ஏமாற்ற நினைத்த மளிகை கடைக்காரரும் அவருக்கே தெரியாமல் ஏமாந்து கொண்டுதான் இருந்திருக்கிறார் என்பது தெளிவானது இதுதான் உலக நீதி நாம் எதை தருகிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும் நல்லதை தந்தால் நல்லது வரும் தீயதை தந்தால் தீயது வரையும் வருகின்ற காலங்கள் வேண்டுமானால் தாமதமாகலாம் ஆனால் நிச்சயம் நமக்கு திரும்பி வரும் ஆகவே நல்லதை மட்டுமே தருவோம் நல்லதை மட்டுமே விதைப்போம் இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல வீடியோகளை பார்க்கணும் அப்படின்னு மறக்காமல் மறக்காம இருந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூடவே அந்த பெல்ஸ் மறக்காம